அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான முருகநாயனாரின் வரலாற்றை இந்த காணொலியில் நாம் காணலாம். எங்க சேனலை ஃபர்ஸ்டா பார்க்குறவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கூட பெல் ஐக்கனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. எத்தனையோ விதமான பொழுதுபோக்குகள் இருக்க இறைவனின் புகழை பரப்புவதற்கான ஆறுதலை எங்களுக்கு நீங்கள் தாருங்கள். வாருங்கள், முருகநாயனாரின் வரலாற்றை இப்பொழுது காணலாம். முருகநாயனார் நாகப்பட்டினத்தில் உள்ள திருப்புகழூரில் ஆஞ்சநீஸ்வரர் கோயிலில் பிறந்தவராவார். மற்ற மூன்று பிரபலமான கோவில்கள், அதாவது பூதேஸ்வரர் கோயில், வர்த்தமானேஸ்வரர் கோவில், பவிஷேஸ்வரர் கோவில்கள் ஆகிய ஆகியவை இந்த கோவில் வளாகத்தில் உள்ளன. முருகநாயனார் ஒரு பிராமணர் ஆவார். அவர் ஒரு நாளைக்கு ஆறு முறை வழிபடுபவர். வர்த்தமானேஸ்வரர் கோவிலுக்கு தவறாமல் அவர் சென்று வந்தார். ஒவ்வொரு வழிபாட்டின் போதும் தெய்வத்திற்கு புதிய மாலை அவரால் அணிவிக்கப்படும். முருகநாயனார் அன்றாடம் நான்கு விதமான மலர்களை சேகரித்து கோவில் வளாகத்தில் அமர்ந்து ஆறு வகையான மாலைகளை தொடுப்பார். இறைவனின் ஆறு வழிபாடுகளுக்கும் அந்த மாலைகளை சமர்ப்பிப்பார். இது ஒரு அன்றாட சடங்கு மற்றும் நாயனார் தனது அன்பான இறைவனுக்கு செய்யும் மிகப்பெரிய சேவையாக கருதினார். மேலும் பஞ்சாட்சர மந்திரத்தை அனுதினமும் சமயம் கிடைக்கும் போது அனைத்து நேரங்களிலும் இடைவிடாது ஜபிப்பார். திருஞான சம்பந்தர், அப்பர், திருக்குறிப்பு தொண்ட நாயனார், சிறு தொண்டர், திருநீலநக்கர் போன்ற நாயன்மார்கள் தங்கியிருந்த இக்கிராமத்தில் முருகநாயனார் மடம் எழுப்பியுள்ளார். திருஞான சம்பந்தர் தாம் தங்கியிருந்த ஒரு காலத்தில் முருகநாயனாரின் சேவையை குறித்து மகிழ்ந்தார். இது அவர் வர்த்தமானேஸ்வரர் கோவில் வளாகத்திற்கு சென்றபோது ஒரு பதிகத்தை இயற்றுவதற்கான வழியை வகுத்தது. அந்த பதிகத்தில் முருகனாரின் அளப்பரிய சேவையை, அதாவது இறைவனுக்கு மாலை அணிவிப்பதை பற்றி குறிப்பிட்டுள்ளார். திருப்புகழூரில் நடந்த திருஞான சம்பந்தரின் திருக்கல்யாணத்தில் கலந்து கொள்ளும் பாக்கியம் முருகநாயனாருக்கு கிடைத்தது. அதன் போது தெய்வீக ஜோதி, அதாவது ஒளி தென்பட சம்பந்தரும் அவரது குடும்பத்தினரும் இணைந்த போது அவர்களுடன் சேர்ந்து முருகநாயனாரும் இறைவனின் திருவடி நிழலான ஜோதியில் ஐக்கியமானார். முருகநாயனார் வேத ஞானம் பெற்றவராக இருந்தும் கோவிலின் தலைமை அர்ச்சகராக பதவியேற்கும் தகுதியுடையவராக இருந்தும் இறைவனுக்கு மாலை அணிவிப்பதையே தேர்ந்தெடுத்தார். இந்த சேவை தலைமை பூசாரியின் சேவைக்கு சமமானது என்று எப்போதும் அவர் நம்பினார். ஆதலால் அவர் இறைவனின் திருவடி நிழலை அடைந்தார். இதிலிருந்து செய்யும் செயல் எதுவாயினும் அதில் பக்தி இருந்தால் இறைவனை அடையலாம் என்பதற்கு இவரே ஒரு சான்றாவார். இதுவே அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான முருகநாயனாரின் வரலாறு ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. எங்க சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கூட பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்து ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்லேயும் மறக்காமல் எங்களுக்கு தெரிவிங்க. அடுத்த ஒரு திவ்ய வரலாற்றுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.